இப்போ இருக்கக்கூடிய பியூட்டி ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா வந்து chubby cheeks தான் வந்து ரொம்ப ட்ரெண்டாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ chubby cheeks இருக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதில் ஒரு சில பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து நல்லா சப்பியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபேஸே வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத விட ரொம்ப க்யூட்டான ஒரு லுக்கை வந்து கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஓவரால் அப்பியரன்ஸ் அண்ட் லுக்கே வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். ஃபேஸும் நல்லா வந்து சாஃப்ட் அண்ட் சப்பிளாக ப்ளம்பாக வந்து இருக்கும். Hi guys, welcome back to my channel. It's me Sathya. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பி சீக்ஸ்க்காக வந்து ஒரு சில ட்ரிங்க்கு இன்டேக் என்ன எடுத்துக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸசைஸ், எஃபெக்டிவ் எக்ஸசைஸும் வந்து இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸும் அண்ட் இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஒரு 30 டேஸ் வந்து பண்ணும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு கன்சர்ன் இருக்கும், நான் வந்து ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கேன், என்னால் வந்து அந்த சீக்ஸை வந்து சப்பி சீக்ஸாக வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து இருக்கும். எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யூஸ்வலாக வந்து chubby cheeks இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து பார்ப்போம். வித்தவுட் மேக்கப் கூட நம்ம ஃபேஸை வந்து சாஃப்ட் அண்ட் சப்புலாக ப்ளம்பாக வந்து காட்டுறதுக்கு வந்து இந்த chubby cheeks வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா chubby cheeks வந்து ஒரு யூத்ஃபுல்லான ஒரு லுக்கை வந்து கொடுக்கும். உங்களுக்கு chubby cheeks இருந்துச்சுன்னா wrinkles வந்து இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து chubby cheeks இருக்கும்போது அது ஒரு க்யூட்டான ஃபேஸாக வந்து இருக்கும். நீங்கள் எக்ஸ்பிரஷன் எது பண்ணாலும் சரி, எஸ்பெஷலி நீங்கள் ஸ்மைல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்மைலே வந்து நல்லா ப்ராடான ஸ்மைலாக வந்து இருக்கும். இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு chubby cheeks எப்படி அச்சீவ் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ட்ரிங்க் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து chubby cheeks இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்வலாக ஃபேஸ் வந்து நல்லா சப்பியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஃபேஸே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கை வந்து கொடுக்கும். அண்ட் ஒரு சாஃப்ட் அப்ரோச்சிங் லுக்கை வந்து கொடுக்கும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மைல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடான ஸ்மைலாக வந்து இருக்கும். அண்ட் chubby cheeks இருந்துச்சு அப்படின்னா wrinkles வரக்கூடிய ப்ராப்ளமே வந்து இருக்கவே இருக்காது. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய பியூட்டி ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா வந்து chubby cheeks தான் வந்து ரொம்ப ஒரு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் வந்து இருக்கு. இந்த chubby cheeks வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வெயிட் கெயின் பண்ணணும். அண்ட் நீங்கள் ஆல்ரெடி ஸ்லிம்மாக தான் இருக்கீங்க, அப்போ இந்த ப்ராசஸ் பண்ணால் வந்து எனக்கு cheeks வந்து நல்ல chubby cheeks மாறுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சீக்ஸில் இந்த சப்பியாக வந்து வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து ஃபேஸ்க்கு வந்து ஃபேட் வந்து தேவை. ஸோ ஃபேஸில் வந்து ஃபேட் வந்து அக்யூமுலேட் ஆகி தான் வந்து நம்மளுக்கு ஃபேஷியல் ஃபேட்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் வந்து ஒரு chubby cheeks, fuller chubby cheeks வந்து கொடுக்குது.
ஸோ இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி ஜெனட்டிக்கலாகவே ஒரு சில பேர் வந்து ஸ்லிம்மாக இருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து டியூ டு புவர் டயட்னால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக வந்து இருப்பீங்க. ஸோ இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சில ட்ரிங்க் வந்து இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய ஃபேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாதான் chubby cheeks வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஃபேஷியல் ஃபேட் அப்படின்னா வந்து இது வந்து ரொம்ப டாக்ஸிக்கான ஃபேட் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கவே வேண்டாம். அண்ட் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால வரக்கூடிய ஃபேட் அப்படி கிடையவே கிடையாது. ஹெல்தி வேல தான் வந்து நம்ம இந்த ப்ராசஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஜெனட்டிக்கலாகவும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த ரெமடிஸ் வந்து ட்ரை பண்ணலாம். எஸ்பெஷலி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ட்ரிங்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரோட்டீன் ஷேக் மாதிரி தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ ப்ரோட்டீன் ஷேக் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மசிலை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் மெத்தடாக வந்து நம்ம ட்ரிங்க் வந்து பார்த்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸ், ஃபேஷியல் எக்ஸசைஸ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த ட்ரிங்க் நான் ஏன் ஃபர்ஸ்ட் வந்து சொல்கிறேன் அப்படின்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த மசில்ஸ் வந்து நல்லா எலாஸ்டிசிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி எக்ஸ்பேண்ட் ஆகி நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் சப்புள் அண்ட் ப்ளம்பான ஒரு லுக் வந்து கொடுக்கும். ஸோ ஃபேஷியல் எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த ட்ரிங்க்கும் வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து எடுத்துருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு 30 டேஸில் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வாங்க அந்த ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ இந்த ட்ரிங்க்கை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டேட்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய சீடை எடுத்துகிட்டு இது கூடயே பார்த்தீங்கன்னா வந்து நான் மில்க் வந்து ஒரு half a cup of milk வந்து எடுத்திருக்கேன். ஸோ டேட்ஸு ப்ளஸ் மில்க்கு. இப்போ வந்து நீங்கள் பனானா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையுமே வந்து ஆட் பண்ணி நல்லா ஸ்மூதி மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோடையோ இல்லை வந்து ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டோட நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். எஸ்பெஷலி நீங்கள் மார்னிங் டைம் வந்து இந்த ட்ரிங்கை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். அண்ட் ஃபேஷியல் எக்ஸசைஸ் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஃபேஷியல் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட் டு சைட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். So side to side exercise எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மவுத் ஃபுல்லாக வந்து ஏரை ஃபில் பண்ணிட்டு from right side to left side, left side to right side வந்து நம்மளுடைய அந்த ஏரை வந்து பாஸ் பண்ணணும். அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜா லைன்ஸை வந்து டிஃபைன் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ண போகிறோம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம சப்பி சீக்ஸ்க்காக நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது ஃபேஸ் இந்த இடம் மட்டும் வந்து ஒரு சில பேருக்கு ரொம்ப சப்பியாக வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் சப்பி சீக்ஸ் வந்தாலும் டிஃபைன்டாக தெரியறதுக்கு ஜா லைன்ஸை வந்து நம்ம கரெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணி தான் வந்து ஜா லைனை டிஃபைன்டாக வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து ஜஸ்ட் ஃபார் ஜா டிஃபைனிங்காக.
நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேம் ஃபர்ஸ்ட் மெத்தட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரியே நம்மளுடைய மவுத்தில் ஏரை ஃபில் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பண்ணோம். ஸோ இப்போ வந்து அப் அண்ட் டவுன் அந்த பொசிஷனில் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய மவுத்தில் ஏரை ஃபில் பண்ணிட்டு அப் அண்ட் டவுன் பொசிஷனில் வந்து நான் வந்து சர்க்குலேட் பண்ண போகிறேன் அந்த ஏரை. ஏர் வந்து நீங்கள் அப் அண்ட் டவுன் பொசிஷனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து ஒரு 2 to 3 seconds வந்து ஹோல்ட் பண்ணி வைங்க. ஸோ இந்த ப்ராசஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான பெயின் வந்து கண்டிப்பாக நம்ம சீக்கில் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பியரபிள் பெயின் தான். நம்மளுடைய ஸ்கின் எலாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும் இந்த பெயின் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இது வந்து நார்மலான ஒரு விஷயம் தான். ஆனால் வந்து இந்த சீக் ஏரியா வந்து அப்லிஃப்ட் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நம்மளுடைய பாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய சீக் ஏரியா வந்து அப்லிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி இந்த எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பண்ணும்பொழுது மறக்காமல் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ட்ரிங்கையுமே வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு ரிசல்ட்டும் வந்து சீக்கிரமாக வந்து கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ட்ரிங்கை குடிக்கும்பொழுது நல்லா உங்களுக்கு ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி இன்க்ரீஸ் ஆகி நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ப்ளம்பாக சட்டிலாக வந்து இருக்கும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். பாய்.